கேக் வாங்கும்போது ஒரு ஃப்ரூட் செரி ஃப்ரூட்னு சொல்லிட்டு ரெட் கலரில் அழகாக ஓவல் ஷேப்பில் இருக்கும். அது உண்மையான செரி ஃப்ரூட் கிடையாது, இந்த கலாக்கால செய்கிறது தான். சின்ன வயசில் பள்ளிக்கூடம் போகும்போது பள்ளிக்கூடம் விட்டு வெளியே வந்தால் கேட் ஓரத்துலேயே ஒரு பாட்டி உட்காந்துட்டு நாவல் பழம், கொய்யாப்பழம், மாங்காய் இல்லை இலந்த பழம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வச்சு உப்பு மிளகா பொடி தூவி கொடுப்பாங்க. இது எல்லாருமே சாப்பிட்ருப்போம். ஆனாலும் இந்த கலக்கா மட்டும் எங்கள் ஊரில் நான் பெருசாக பார்த்ததும் இல்லை, நான் சாப்பிட்டதும் இல்லை இது வரைக்கும்.
ஒரு பக்கம் பச்சையாகவும் ஒரு பக்கம் பிங்க் கலர்லயும் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. தோட்டத்துக்குள்ள போகும்போது இந்த கலாக்கா மரத்தை பார்க்கும் போதெல்லாம் என்னோட கணவர் என்கிட்ட சொல்றது என்னன்னா, சின்ன வயசுல உப்பு மிளகா பொடி போட்டு நிறைய சாப்பிட்ருக்கேன், எங்க ஊர்ல நிறைய கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல நிறைய கிடைச்சிச்சு, ஆனா இப்பெல்லாம் இது எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. அழியக்கூடாதுன்னு நம்ம தோட்டத்துலயும் இருக்கணும்னு கொண்டு வந்து வச்சதுதான் இந்த கண்ணு.
இன்னைக்கு காலையில மரங்களுக்கு தண்ணி பாய்க்க போகும்போது எனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். பல வருஷங்களா நான் அந்த மரத்தை சுற்றி சுற்றி இது எப்படா காய்க்கும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் இப்போதான் முதன் முதலாக காய்ச்சிருக்கு.
கலாக்கா மரத்துல முத முதல்ல காயை பார்த்தோனையும் ஆர்வம் தாங்க முடியாம உப்பு மிளகா பொடி வைக்கலாம் டைம் இல்லை, அங்கேயே பறிச்சு சாப்பிட்டுட்டேன்.
சும்மா ஒரு நாலு அஞ்சு காய் தான் கிடைச்சிச்சு. ஆனாலும் டேஸ்ட் ரொம்ப புளிப்பாகவும் ஒரு துவர்ப்பாகவும் வித்தியாசமாக இருந்துச்சு.
ஒரு ரெண்டு மூணு காய்க்கு மேலே சாப்பிட முடியல, பல்லு கூச ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த முறை அவசரப்படாமல் நிச்சயம் உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.